உலகெங்கும் உள்ள வேந்தர் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மூலிகை மருத்துவம் வந்து நீர் நல்லா போகல அப்படின்வாங்க. நீர் நல்லா போகலன்னா உள்ளே வந்து உப்பு அடைச்சிருக்குன்னு அர்த்தம். சிலர் வந்து அந்த நேரம் கழிச்சு சிறுநீரை வந்து அடக்கி அடக்கி போவாங்க. சிறுநீரை அடக்கக்கூடாது, ஆத்திரத்தை அடக்கலாம், மூத்திரத்தை அடக்கக்கூடாதுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, மூத்திரத்தை அடக்கணும்னா அதில் உள்ள அழுக்குகள் உப்பாக படிஞ்சு சிறுநீர் பாதையை முழுவதும் அடைச்சிரும். அடைச்சி உள்ள கல் உருவாயிரும். கல் உருவாயிடுச்சுன்னா அந்த கல்லை வந்து வெளியேற்றுறது ரொம்ப சிரமம். அப்போ வந்து அடிவயிறெல்லாம் வலிக்கும், தலை வலிக்கும். தலை வலிக்கு வருதுனாலே உள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறலாம். மலச்சிக்கலே இல்லாமல் உடலை பார்த்துக்கிறணும். மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தான் நீர் அடைப்பு ஏற்படாது. மலச்சிக்கல் இருந்தாலே எல்லா சிக்கலும் வந்துக்கிட்டே இருக்கும். குடல் சுத்தமே உடல் சுத்தம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக செல்வம் எது எதுலையோ சேர்ந்துருக்குனாங்க, இன்னைக்கு கிடையாது. சிறுநீரகம் பழுதடைஞ்சுன்னா அவங்க வாழ்க்கையே போச்சு. எத்தனை சம்பாரிச்சாலும், எத்தனை அடுத்தவங்ககிட்ட இருந்து சிறுநீரை வாங்கி மாற்றினாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் தான். அந்த குறிப்பிட்ட நாளுக்கு மேலே அதுவும் செயல் இழந்து போகும். அப்போ வாங்கி வாங்கி பொருத முடியுமா? அதுவும் முடியாது. அதை பொருதி இருக்கிறதுக்கு அதிகமாக மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது சேருதா இல்லையான்னு தெரியும். இல்லைன்னா அது சேராமல் அதுவும் கெட்டு போயிடும். தகப்பன் மகனுக்கு கொடுத்துருக்கான் சிறுநீர், அந்த சிறுநீரும் கெட்டு போச்சு. ஆனால் தகப்பனுக்கு அந்த ஒரு சிறுநீரகம் நல்லா இருக்குன்னா அவர் சாப்பிட்ற உணவு பழக்கங்கள் வேற. அவர் மத்தியானத்தில் ஒரு கம்மங்கூழ் குடிப்பார், அந்த காலையில் பூலாங்குச்சியில் பல் விளக்குவார். இதெல்லாம் வந்து இயற்கையாக வந்து உள்ள சிறுநீரகத்தை சுத்தம் செய்யும். இன்றைக்கி யாராவது குச்சியில் பல் விளக்குறாங்களா? கிடையாது. இன்றைக்கி ஒருத்தர் என்கிட்ட வந்து காட்டுறாரு, அமெரிக்காவில் இந்த மாதிரி வந்து வேப்பங்குச்சியை வந்து கடத்தெருவில் வச்சு விற்கிறாங்க, இத்தனை டாலர் அதுக்கு அப்படின்னு சொல்லி. அதை எப்படி விளக்குறது? லேசாக சுத்தியில் தட்டி பல் விளக்கும், அதுக்கப்புறம் அதை வந்து வெட்டி கீழே போட்டு மீதியை மறுநாள் பல் விளக்கும். இப்படியெல்லாம் வந்து அவங்க விளம்பரம் கொடுக்குறாங்க. ஏன்? நம்மளுடைய பாரம்பரியத்தினுடைய மகிமை அவங்க தெரிஞ்சு அதை வந்து வச்சுருக்காங்க. அதை வச்சு அவங்க எல்லாரையும் பயன்படுத்த சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து இயற்கையாக நம்மக்கிட்டே இருக்குது. இதை வந்து சாதாரணமாக வந்து காலையில் பல்லில் கடிச்சிக்கிட்டே போனோம்னா பல் சுத்தமாகும். இது வெள்ளை பூலான்னு சொல்லுவோம். இதில் வந்து வெள்ளை கலரில் இருக்கும். சில பூலாக்கள் வந்து நீல கலரில் இருக்கும். இது வெள்ளை பூலாவை பயன்படுத்துகிறோம். வெள்ளை பூலாவை பயன்படுத்தும் போது சிறுநீரகத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடியது, கழிவுகளை இல்லாமல் ஆக்கிறோம். அங்கே உள்ள அழுக்குகளை வெளியேற்றக்கூடியது. இந்த வெள்ளை நிறமாக இருக்கிற இந்த பூலாவை லேசாக கசக்க செய்யும், ஆனால் ஒன்றும் பண்ணாது, நிறைய நன்மைகள் செய்யக்கூடியது. இதை பயன்படுத்தும் போது அந்த உள்ளே இருக்கிற கசடுகள் வந்து வெளியாயிரும். கசடுகள் வெளியாகும் போது சிறுநீரகத்தில் அடப்பு ஏற்படாது. அதோடு சேர்த்து இதை வந்து காப்புன்னு சொல்லுவோம். இது நிறைய பேருக்கு தெரியாது. காப்பு அப்படின்னா இதுக்கு மாற்று பெயர் கண்ணு பீழைன்னு சொல்லுவாங்க. கண்ணில் வந்து அந்த தூங்கி எழுந்திரிச்சதும் கண்ணில் பீழை வரும், அதே மாதிரி இருக்கும். இதனுடைய முனையை பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தீங்கன்னா கண்ணில் இருந்து அந்த பீழை மாதிரி இருக்கும். கண்ணு பீழைன்னு சொல்லுவோம், சிறு பீழைன்னு சொல்லுவோம். இதை வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இதுக்கு. அதனால் இதை நேரடியாக காட்டியிருக்கேன்னா இந்த காப்பை பயன்படுத்தணும். இந்த காப்பை பயன்படுத்தும் போது சிறுநீரகம் முழுவதும் சுத்தமாகி உங்களை காப்பாற்றுறதுக்காக வேண்டி இதை பிறந்ததால தான் இதுக்கு பேர் காப்பு. இதை வந்து தை மாதத்தில் எல்லார் வீட்டு வாசல்லையும், மதுரையில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டு வாசல்லையும் இதை கட்டியிருப்பாங்க. இது கூட கொஞ்சம் ஆவார இலை, கொஞ்சம் மா இலை, இதை மேலே மொத்தமாக கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஏன்? அந்த நாளில் ஏதாவது பூச்சி, விஷ பூச்சிகள் ஏதாவது கடிச்சிருச்சுன்னா இரவு நேரத்தில் இந்த செடியை போய் பார்த்து பிடுங்க முடியாது. அப்போ வீட்டுக்கு முன்னாடி தொங்கிட்டு இருந்தால் மறு வருஷம் வரைக்கும் இதை பிடுங்கி நம்ம மருத்துவம் செய்யலாம், கெட்டே போகாது, இது அப்படியே இருக்கும். அதனால நம்ம உள்ள இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வேண்டிதான் இதுக்கு பேர் காப்புன்னு வந்துச்சு. காப்புன்னு வந்ததால இது நம்மளை வந்து காப்பாற்றக்கூடியது, சிறுநீரகத்தை சுத்தம் செய்யக்கூடியது, சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடியது. அதே மாதிரி சின்ன வெங்காயம் ரத்தத்தை சுத்திகரிக்கும், அதி வேகமாக ரத்தத்தை ஓட வைக்கும். ரத்தம் மெதுவாக போய்கிட்டு இருக்கு, ரத்தம் வந்து வேகமாக செல்லலைன்னா சின்ன வெங்காயத்தை அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா அந்த ரத்தம் வேகமாக ஓட ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா வெங்காயமே சாப்பிட்றதே கிடையாது. வட இந்தியாவுக்கு போனால் வெங்காயம் யாருமே தொடுறதே கிடையாது. பூமி கீழே இருக்கிறத வந்து சாப்பிட்டா வந்து மூளை இது என்ன சொல்லுவாங்க, மந்தமாகும், உணர்ச்சிகளை தூண்டும் அப்படின்றாங்க. அதெல்லாம் கிடையாது. மண்ணுக்கு கீழே விளையிற எல்லா பொருளும் உடல்ல பாதி பகுதியை ரெண்டா பிரிச்சிங்கன்னா, பாதி பகுதியை மேலே பிரிச்சிங்கன்னா கீழ்ப்பகுதியில் வேலை செய்யறதுக்கு இந்த சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு எது எது பூமி கீழே இருக்கோ அது எல்லாமே பாதி உடலுக்கு கீழே நல்லா வேலை செய்யும். கீழே நல்லா இருந்தால் தான் நீங்கள் நடக்கவே முடியும். கீழே நல்லா இல்லைன்னா நடக்கவே முடியாது. அதனால இந்த சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தும். இதெல்லாம் சேர்ந்து கூட்டு கலவையாக நம்ம மருந்தாக தயாரித்து நீர் நல்லா போக, சிறுநீர் நல்லா போக மருந்து தயாரிக்கும் முறை இப்போ நம்ம பார்க்கலாம். தண்ணி வந்து ஒரு 200 மில்லி தண்ணி எடுத்துக்கிறோம். இந்த வெள்ளை பூலாவில் வந்து அந்த காய்களை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். வெள்ளை பூலாங்காய் வந்து இந்த இருக்கு, முள் மேலே அப்படியே இருக்குது, மெதுவாக அது இழுத்துடணும், கையில் முள் குத்திரும். இந்த இலை, இந்த காய் எல்லாத்தையும் அதில் வந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 10 கிராம் அளவுக்கு. நான் முள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். முள் ரொம்ப வந்து முனையாக இருக்கும், அப்படியே குத்துனதும் உடஞ்சிரும். இதில் வந்து முள் மேலேயே தான் இருக்கும் அந்த வெள்ளைப்புலா. அந்த காயை நம்ம போட்டிருக்கோம். அதோட சேர்த்து காப்பில் வந்து இந்த மாதிரி உருவி இது எல்லாத்தையும் இதோட சேர்த்துடணும். இதில் சின்ன வெங்காயன்ற சாம்பார் வெங்காயம் ஒரு 4 எடுத்து நறுக்கி போட்டுடணும்.
மாதிரி நல்லா கொதிக்க வச்சு வற்ற வச்சு ஆற வச்சிருந்தேன். உடனே கண்ணாடி பாத்திரத்தில் ஊற்றினோம்னா கண்ணாடி பாத்திரம் உடஞ்சிரும். கொஞ்சம் ஆறுனா தான் வந்து அது வந்து கண்ணாடி பாத்திரம் உடையாமல் இருக்கும். இதை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா வலையை வச்சு நம்ம வந்து இதனுடைய இது வந்து சிறுநீரகத்தை வந்து சுத்தம் செய்கிறதும் சிறுநீரகத்தில் உள்ள அழுக்குகளை சுத்தம் செய்கிறதுக்கும் உள்ள குடிநீர் இது. இதை வந்து காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதில் என்ன சேர்த்துருக்கோம்? வெள்ளைப்பூலாயில் வந்து அந்த காய் இலை இதை சேர்த்துருக்கோம். வெள்ளைப்பூலாயில் உள்ள காய் இலையை சேர்த்துருக்கோம். அதோடு சேர்த்து நம்ம காப்புன்னு சொல்கிற சிறு பீழைன்ற கண்ணு பீழை இதை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கோம். இதோட ஒரு 4 வெங்காயத்தை நறுக்கி போட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப சுலபமான வேலை, ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஆனால் இந்த மூலிகைகளை தேடி போகணும். எல்லாமே தேடுதல் இருந்தால் தான் வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும். தேடாமல் எதுவுமே கிட்ட கிடைக்குதா நமக்கு ஒன்றுமே கிடையாது. தேடுதல்கள் தேட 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 நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். தேடாமல் சோம்பேறியாக இருந்தால் அடுத்த ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது. அப்போது வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது எவ்வளோன்னு நமக்கே தெரியாது. மருந்து மருத்துவம் பெரிய கடல், அதில் நம்ம ஒரு கடுகளவு தான், அதிகம்லாம் கிடையாது. அப்போ எவ்வளோ இருக்குது நமக்கு தெரியாது, எவ்வளவோ இருக்குது. நம்ம வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ நான் வந்து கிராமம் கிராமமாக போய் சொல்லிக் கொடுப்பேன். கிராமம் கிராமமாக சொல்லிக் கொடுக்க ஏன் போகிறேன்? அங்கே இருக்கிற பெரியவங்ககிட்ட இருக்க மருத்துவத்தை கற்றுக்கிறதுக்கு போவேன். ஏன்னா அங்கே இருக்கவர் சொல்லுவார், ஐயா இதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்தில் இந்த மருத்துவம் செய்ய ஆள் இல்லையா, இந்த மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கிங்கயான்னு அவர் சொல்லி கொடுப்பார். அப்போது எனக்கு ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து ஒவ்வொரு மருத்துவம் தெரியும், கற்றுக்கிற போவேன். அப்போது தினந்தோறும் ஒரு ஊருக்கு போவேன், தூங்கவே மாட்டேன். நாளைக்கு என்ன மருத்துவம் நமக்கு புதுசாக தெரியும், அதனால தான் இவ்வளவு மருத்துவம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். என்னை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அநேக பகுதியில் நான் மருத்துவம் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு பொதுப்பணித்துறை மூலயமா குறைஞ்சது ஒரு 500 இடத்துல பயிற்சி கொடுத்துருக்கேன். அப்போ மக்கள் வந்து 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 என்கிட்ட மெதுவாக சொல்லுவாங்க, ஐயா இந்த மருத்துவம் எங்கள் குடும்பத்தோடு அழிஞ்சிரும், இதை நீங்கள் சொல்லி கொடுங்கய்யா, நாங்கள் சொல்லி கொடுத்தா ஏற்றுக்கிற மாட்டாங்க, அதனால தான் எனக்கு இவ்வளவு மருத்துவம் தெரியும். எங்கள் குடும்ப மருத்துவம் கொஞ்சம்னா வெளியில போய் கடல் மாதிரி அள்ளிட்டு வந்திருக்கேன். அது வர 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 அதனால தான் சொல்லுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் இவர் கரெக்டாக சொல்லிடுறாரு, இவர் சரியான முறையில் சொல்றாருன்னா அது ஒரு ஊரில் ஒரு பெரியவர் எனக்கு சொல்லி கொடுத்துறாரு, ஒரு பெரியம்மா சொல்லி கொடுத்ததா இருக்கும், ஒரு அக்கா சொல்லி கொடுத்ததா இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் ஒரு ஊருக்கு போகிறேன்னா அன்னைக்கு ஒரு புது மருத்துவம் கற்றுக்கிறதான் போவேன்.
நான் சொல்லி கொடுக்க போகிறது ஒரு 20லேருந்து 50 மருத்துவம் சொல்லி கொடுப்பேன். அங்கேருந்து ஒரு மருத்துவம் தெரிஞ்சுக்கிட்டா அது எனக்கு வந்து நிறைய உயிர் காக்கும் மருத்துவமாக இருக்கும். அப்போது ஒவ்வொரு முறையும் எனக்கு புது மருத்துவம் கற்றுக்கிற போகிற ஆர்வம் தான் இருந்துச்சே தவிர எனக்கு அலுப்பே இருந்ததே கிடையாது. இது நாள் வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறேன். தூங்குனது பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் தூங்குனது பார்த்தீங்கன்னா நடைபாதையிலே தான் தூங்கியிருக்கிறேன். பேருந்தில் நடைபாதையில் எத்தனை பேர் மிதிப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா நாளைக்கு வேறு ஊருக்கு போகணும். அந்த மாதிரி கண்டுபிடிச்சது தான் இதெல்லாம் மருந்து. சும்மா வந்து மருந்தெல்லாம் வராது. ஏன் வராது? எல்லாருக்கும் எல்லா மருந்தும் யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் ஒவ்வொரு மருத்துவம் கற்றுக்கணும், ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மருத்துவம் கற்றுக்கணும். அப்போ நான் கேட்பேன், நீங்கள் வந்து சொல்லுங்கம்மா, நீங்கள் வந்து முன்னாடி வந்து சொல்லுங்கம்மா, நாங்கள் சொல்ல மாட்டோம், நாங்கள் சொன்னால் எங்கள் ஊரில் எங்ககிட்ட யாருமே மருத்துவத்துக்கு வரமாட்டாங்க. இதை வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா நீர் அடைப்பே இருக்காது. இதை வந்து தினந்தோறும் காலையில் குடிச்சிட்டு வர குடிச்சிட்டு வர உள்ளே இருக்கிற அழுக்குகள் வெளியாயிரும். உள்ளே இருக்க அழுக்குகள் வெளியாச்சுன்னா சிறுநீரகம் பாதுகாக்கப்படும். சிறுநீரகத்தில் இருக்க அழுக்குகள் வெளியாக வெளியாக கல் உற்பத்தி ஆகிறத தடுக்கும். அப்போ வந்து நல்ல நிம்மதியாக இருக்கும், முகம் குளிர்ச்சியாக இருக்கும், கண் பார்வை கூடுதலாக தெரியும். இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா உள்ள சுத்தமாக சுத்தமாக மேலே இருக்கிறது எல்லாமே வந்து நல்லா தெளிவாயிரும். உள்ள அழுக்குகள் அடையடைய மேலே இருக்கிற எல்லாமே இருட்டடைய ஆரம்பிச்சிடும். அதனால சிறுநீரகத்தை பாதுகாக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து, சிறுநீர் வெளியேற்றதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.